எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய யூடியூப் சேனலானது பல்வேறு பயன்மிக்க தகவல்களை தொடர்ச்சியாக வழங்கி வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினத்தில் நாங்கள் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு வரவு செலவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் அடிப்படையில் கிடைக்க இருக்கின்ற பல்வேறு ஓய்வூதிய அதிகரி அதிகரிப்புகள் மற்றும் நலன்கள் தொடர்பான சுற்றறிக்கை வெளியீடு தொடர்பான சில முக்கியமான தகவல்களை வழங்கியிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த அதாவது ஓய்வூதியம் இலங்கையில் ஓய்வூதியம் பெறுபவர்களின் நலன்களை பாதுகாக்கின்ற தேசிய அமைப்பு மற்றும் ஓய்வு பெற்ற அதிபர் ஆசிரியர்களுடைய ஒன்றியம் மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்களின் சங்கங்களின் கூட்டமைப்பு போன்ற அமைப்புகள் பொது நிர்வாக அமைச்சின் செயலாளரை இருபத்தி ஐந்தாம் தேதி சந்தித்ததாகவும், இதன் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாதீட்டின் அடிப்படையில் ஓய்வு ஓய்வு பெற்ற ஓய்வூதியம் பெறுகின்றவர்களுக்கு கிடைக்க இருக்கின்ற நலன்கள் எவை, எவ்வாறு அவை வழங்கப்பட இருக்கின்றன என்பது தொடர்பான விரிவான சுற்றறிக்கை தேர்தலின் பின்பு, அதாவது பிரதேச சபை தேர்தலின் பின்பு வெளியிடப்படும் என கூறப்பட்டதாக இந்த தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. இந்த தகவலானது விஸ்ராமிக்கை அங்கே அவதானியட்ட என்ற தலைப்பிட்டு சமூக ஊடகங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது இந்த தகவல். அதாவது உங்களுக்கு தெரியும், பொதுவாக வரவு செலவு திட்டம் ஒன்று சமர்ப்பிக்கப்படுகின்ற போது அரச ஊழியர்களுக்கும் அத்தோடு ஏற்கனவே அரசு சேவையில் சேவையாற்றி ஓய்வு பெற்றவருக்கும் பல்வேறு நலன்கள் மற்றும் கொடுப்பனவுகள், இடைக்கால கொடுப்பனவுகள் வழங்கப்படுவதொன்று. தற்போதும் ஒரு வரவு செலவு திட்டம் புதிய அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்பட்டது. அதன் அடிப்படையிலும் ஜனாதிபதி தனது தனது வரவு செலவு திட்ட உரையில் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கும் பல்வேறு நலன்கள், யாருக்கும் பாதிப்பில்லாதவாறு எவ்விதமான பாரபட்சமுமின்றி சகலருக்கும் நலன்களை பெற்றுக் கொடுக்க போவதாகவும், இது சம்பந்தமான சுற்றறிக்கை விரைவில் வெளியிடப்பட்டு கட்டங்கட்டமாக அவர்களுடைய கொடுப்பனவுகள் மற்றும் நலன்கள் வழங்கப்படும் என கூறியிருந்தார். இதன் அடிப்படையில் அநேகமாக இந்த சுற்றறிக்கையானது எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் அமுல்படுத்தக்கூடியவாறு இருக்கும் எனவே இருக்கும் என்றவாறே அவர் ஜனாதிபதி தனது உரையில் கூறியிருந்தார். இது தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே ஜனாதிபதியினுடைய உரையை மேற்கோள் காட்டி ஒரு வீடியோவை ஏற்கனவே பதிவிட்டிருந்தோம். அதன் பின்பு பலர் பல்வேறு சந்தேகங்களை வினாவாக கேட்டிருந்தார்கள். இந்த தகவலின் அடிப்படையில் பார்க்கும்போது பொறுப்பு வாய்ந்த பல அமைப்புகள் உயரிய ஒரு அதிகாரியை, அரசு அதிகாரியை சந்தித்து கலந்துரையாடியமையானது உங்களுக்கு பல பயன்களை பெற்றுத்தரும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. அதாவது முன்னதாக ரெண்டாயிரத்தி இருபதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி ஒன்றுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்கள் அனைவருக்கும் நலன்கள் கிடைக்கப் போவதாக கூறப்பட்டு அதன் பின்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வு பெற்றவர்கள் சம்பந்தமாக எவ்வித கருத்துக்களையும் ஜனாதிபதி கூறவில்லை என்பது சம்பந்தமான விடயங்களும் பேசப்பட்டது. ஆனால் இந்த தகவலின் அடிப்படையில் சகல ஓய்வூதியம் பெற்றவர்களுக்கும் நலன்கள் கிடைக்கப் போவதாக அறிய முடிகிறது. இந்த தகவல் சம்பந்தமாக மேலும் தகவல்கள் கிடைக்கப் பெறுகின்ற போது அவற்றை பெற்று உங்களுக்கு உடனடியாக எங்களுடைய யூடியூப் சேனலில் வழங்குவதற்கு தயாரிக்கின்றோம். நீங்கள் அனைவரும் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முடிந்தவரை நாங்கள் தகவல்களை திரட்டி உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கின்றோம். இது சம்பந்தமாக ஏதேனும் தகவல்கள் இருப்பின் எனது தனிப்பட்ட வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.